ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் shalu media. நம்ம என்ன இன்றைக்கி ரீகேப் செய்ய போகிறோன்னா, அதாங்க வெண்டைக்காய் சாதம் தாங்க. வெண்டைக்காய் வேறு நிறைய வாங்கியாச்சா, அதாங்க கொஞ்சமாக வெண்டைக்காய் எடுத்து இது தாங்க லஞ்சுக்கு எங்கள் பாப்பாவுக்கு கட்டி தரப்போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் வந்து பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பொடிசாக இருக்குது. நான் கட்டரில் தாங்க கட் பண்ணேன், கையால் கட் பண்ண முடியாதுல்ல எவ்வளோத்தையும். அப்புறம் வெண்டைக்காவை போட்டு கடாயில் நல்லா வதக்கிடணுங்க. அப்போ தான் வெண்டைக்காய் வந்து குழஞ்ச மாதிரி இருக்காது. நல்லா வதக்கிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக உதிரியாக வருது. இன்னும் நல்லா தீஞ்ச மாதிரி வறுக்கணும். வதக்கிட்ட பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதை மாற்றிட்டு இன்னொரு பிளேட்டுக்கு இதுமாரி செஞ்சு கொடுங்க. டெய்லி ஒரு ஒரு காய்கறியில் குழந்தைங்களுக்கு லன்ச்சு என்ன செஞ்சு தரதுன்னே ஒரே குழப்பத்தில் இருப்பீங்க. அப்போது காய்கறி இருந்ததுன்னா இதுமாரி செஞ்சு கொடுங்க. காய்கறி வேணான்னு சொல்கிறவங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. கருவேப்பிலையை நல்லா நல்லா பாருங்கள், ஃப்ரிட்ஜில் நான் சும்மா இருக்கிற டைமில் கருவேப்பிலையை இது மாதிரி உரித்து வச்சுப்பேன் ஒரு ஒரு பாக்ஸ்லையாக. அப்போ தேவைப்படுற போது அதை வாஷ் பண்ணிவிட்டு அதை சமைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணுவேன். நான் வந்து ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு கொஞ்சமாக ஒரு 3-4 பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கம்மியாகவே கொடுங்க குழந்தைங்களுக்கு, அப்புறம் ஜீரணமாகாது. எண்ணெய் கம்மியாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கடுகும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. என்ன சமையல் செய்யுதுன்னே தெரியாமல் தான் வெண்டைக்காய் கண்ணுக்கு படுவ, சரி வெண்டைக்காய் சாதம் செய்யலாமேன்ட்டு தான். வெண்டைக்காய்னாலே குழம்புல இருந்தாலே தூக்கி போட்டுருவாங்க என் பொண்ணு. அதனால் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் இப்படி தாங்க என் பொண்ணுக்கு செஞ்சு தருவேன். காரம் கம்மியாக போட்டு தான் செஞ்சு தருவேன். மிளகாத்தூள் போட மாட்டேன், வெறும் பச்சை மிளகா தான் போடுவேன். அதுவும் சும்மா காரத்துக்கு ஒரு ஒரு கொஞ்சம் காரம் இருந்தாலே போதும்ன்ட்டு தான். அதுவே சாப்பாட்டில் கலரும் போது நான் அந்த பச்சை மிளகாய் எடுத்துருவேன். ஏன்னா காயின்ட்டு கடித்து சாப்பிட்டுட்டான்னா அங்கே எரியும், தொண்டெல்லாம் எரியும்ல, வாயெல்லாம், அதுக்கு தான். அவ்வளோதாங்க. 2 பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். கருவேப்பிலையும் நிறைய போடுங்க, அப்போ தான் பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், உடம்புக்கும் நல்ல ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருக்கும்.
இது மாதிரி செஞ்சு கொடுங்க உங்கள் பசங்களுக்கும். காய்கறி வேணான்ற நான் ஃபஸ்ட்டு ஒரு டைம் இது மாதிரி தான் செஞ்சு கொடுத்தேன். காயே வேணான்னு, அதுவும் வெண்டைக்கானாலே பிடிக்காது. இப்போ நல்லாயிருக்கு, இன்னொரு வாட்டி செஞ்சு தாம்மா அப்படி சொல்கிறா. அவ்வளோதான். வெண்டைக்காவை நல்லா வதக்குங்க அந்த எண்ணெயிலே. தண்ணி கிண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றினா பிசு பிசுன்னு ஆகிடும் வெண்டைக்காய். அதுக்கு தான் முன்னாடியே ஒரு கிண்டு கிண்டிட்டது பிறகு வெண்டைக்காய் வதக்கிட்ட பிறகு தான் செய்யணும். லைட்டாக மஞ்சத்தூள், இல்லை முட்டை போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் முட்டை வேண்டாமேன்ட்டு தான் நான் வெறும் வெண்டைக்காவே போட்டு, இதுவும் ஹெல்த்தி ஃபுட்டு தானே. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு வதக்கிட்டு அவ்வளோதாங்க. இன்னும் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கணும் வெண்டைக்காய். வெண்டைக்காய் நல்லது, ஞாபகம் மறதி, ஞாபகம் வர்றதுக்காகலாம் நல்லா சாப்பிடுவாங்க. படிப்பு நல்லா வரும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக வந்துடுச்சு வெண்டைக்காய்.
வந்துச்சு சாப்பாடு இறக்கிட்டு.
இது மாதிரி சுட சுட சாதம் இதில் போட்டு நல்லா கிளறி சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ்னால் சொல்லலாம், வெண்டைக்காய் சாதம்னா சொல்லலாம், எல்லாமே ஒன்று தான். நம்மளுக்கு எப்படி தோணுதோ அப்படி சொல்லிக்கலாம். பாருங்கள், ரெடிங்க, சாப்பாடு ரெடி. லன்ச்சு இன்றைக்கி இந்த லன்ச்சு தாங்க எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பாவுக்கு. அவ்வளோதான். டிஃபன் பாக்ஸில் போட்டு விட்டுட்டு
வெண்டைக்காய் சாதம் காரக்குழம்பு செய்யணும்.
எவ்வளோ தேவையோ அவங்க கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். அவ்வளோதாங்க. கூட சிப்ஸு சைட் டிஷ்ஷு. இன்றைக்கி இந்த ஃபுட்டு தாங்க எங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.